பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை யானை அப்படின்றது மகாலட்சுமியினோட அம்சமாக கருதப்படுது. இதை மார்பிளில் வைக்கிறது உண்டு, அதே மாதிரி போஸ்டர்ஸாக ஓட்டுறது உண்டு, வெள்ளியில் வைக்கிறது உண்டு. இந்த மாதிரி பல விஷயமா செய்ய தான் செய்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா அதிர்ஷ்டம், அதே மாதிரி பலம், ஆரோக்கியம், இது அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா ஆளுமை, ஞானம், இது அத்தனையும் யானையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். யானை அப்படின்னாலே இத்தனை விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது உள்ள அடக்கம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே வந்து பாருங்க, வீட்டில் இப்போ நிறைய இறை வழிபாடு இருக்குது. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய யானை வச்சுருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த இறையருள் அங்கே நிலைச்சி நிற்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா இப்போ வீட்டில் ஒரு மகாலட்சுமி விக்கிரகம் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா தாயாரை தனிச்சு வைக்கிறத விட தாயார் பக்கத்தில் ரெண்டு யானையோட வைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா விசேஷம். ஏன்னா தாமரை மலர், யானை, இந்த மாதிரி பல விஷயம். சங்குலேயும் வந்து பார்த்திங்கன்னா வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, வலம்புரி சங்கு அதீத விசேஷம், கோமதி சக்கரம், இந்த மாதிரி பல விஷயங்கள், சோழி, குன்றின்மணி, இது எல்லாத்துலேயும் தாயாரோட கடாட்சம் பரிபூர்ணமாக நிறைஞ்சி இருக்குமா, நிலைச்சி இருக்கு. அப்போ நம்ம இந்த மார்பிள் யானை அப்படின்றது இப்போ நிறைய பேர் வைக்கிறாங்க. அந்த மார்பிள் யானை நம்ம வைக்கிறது மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இத்தனையும் வீட்டுக்கு கிடைக்கும். அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்க ஒற்றுமை அது வந்து அப்படியே மேம்படும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், மனமகிழ்ச்சி, இந்த மாதிரி பல விஷயங்கள் கிடைக்கதாமா செய்யும். ஆக இந்த மார்பிள் யானையை வைக்கிறது அப்படின்றது நல்லதா கெட்டதாமா அப்படின்னு கேட்டால் அதீத நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அகைன் நீங்கள் கேட்குற மாதிரி எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னா உங்கள் வீடு நல்ல பெரிய வீடாக இருக்குது, அந்த தலைவாச ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள அந்த தலைவாசல் காலடி எடுத்து வைக்கும் போதே ரெண்டு யானை. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் சில இடத்துல வச்சுருப்பாங்க, பெரிய பெரிய அரண்மனைகளில் நம்ம அந்த காலத்தில் பார்த்துருப்போம் வச்சுருப்பாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த எஸ்டேட் பங்களோஸ்லேயே அந்த மாதிரி இருக்க தான் செய்யுது. வாசல் நுழைஞ்ச உடனே ரெண்டு யானை கையை தூக்கி நம்மளை ஆசிர்வாதம் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி வைக்கிறது விசேஷம். ஆனால் மார்பிள் யானை அவ்வளோ பெருசாக வைக்கிறது ரொம்ப காசு ஆகும் இல்லைங்களா? இல்லைன்னா சாதா யானை கூட வைக்கலாம், கற்சிலைகள் அந்த மாதிரியும் வைக்கலாம். இருந்தாலும் அதெல்லாம் அவ்வளோ வந்து விலை ஒசத்தியாக இருக்கும், அது நம்மளால முடியாது. அப்போ அதுக்கடுத்து எங்கே வைக்கலாம் அப்படின்னா இந்த லிவிங் ஹால்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களாம்மா, லிவிங் ரூம் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த யானைகளை வைக்கலாம். அந்த யானைகளை எங்கே வைக்கணும் அப்படின்னா தென்மேற்கு மூலையில் வைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வெயிட்டு தான் வைப்போம், அதனால தென்மேற்கு மூலை வடமேற்கு மூலையில் வைக்கலாம். முக்கியமாக மொதல் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு அப்படின்னா தென்மேற்கு மூலைக்கு. அந்த யானைகளை எப்படி வைக்கலாம்? அகைன் தும்பிக்கையை தூக்கி ஆசிர்வாதம் பண்ணுற மாதிரி வைக்கலாமா, இல்லை பணிஞ்சு வைக்கலாமா? இந்த தும்பிக்கை வச்சு இப்படி பணிஞ்ச மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, வணங்குற மாதிரி, அந்த மாதிரி வைக்கலாமா, குட்டியோட வைக்கலாமா அப்படின்னும் போது யானை வந்து தும்பிக்கையை தூக்கி ஆசிர்வாதம் பண்ற மாதிரி வைக்கிறது நம்ம ஹாலில் வைக்கலாம். இதே யானை குட்டியோட வைக்கிறோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, நம்ம குழந்தைங்க பிள்ளைங்களோட பெட்ரூம்ல யானை குட்டியோட வைக்கலாம். இப்ப தும்பிக்கையை தூக்கி ஆசிர்வாதம் பண்ற மாதிரி வைக்கிறதுனோட தாத்பரியம் என்ன அப்படின்னா, தெய்வங்களோட கடாட்சமும் தெய்வங்களோட ஆசிர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகமா. பொதுவா இந்த வெள்ளை யானை அப்படின்னாலே இது வந்து தேவேந்திரனோட ஐராவதம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். அந்த தேவேந்திரனோட ஐராவதம் வந்து பாருங்க, பாற்கடல்ல மந்தார மலையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி தேவர்களும் அதே மாதிரி அசுரர்களும் பாற்கடலை கடையும் போது நிறைய விஷயம் வந்துச்சு. அதுலேருந்து தான் மகாலட்சுமி தாயார் வந்தா. அப்போ வந்த ஒரு பொருள் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ வந்த ஒரு உயிரினம் தான் வந்து அதை பொருள்னு சொல்ல முடியாது, அப்போ வந்த ஒரு உயிரினம் தான் ஐராவதம், உச்சைஸ்வரஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திரன் எடுத்துப்பான். காமதேனு இதெல்லாம் தேவேந்திரன் எடுத்துக்கிறான். ஆக அந்த கடல்ல இருந்து தோன்றினதுனால அந்த ஐராவதம் அப்படின்றது மகாலட்சுமியினோட ஸ்வரூபமா மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சதா கருதப்படுது. அதனாலதான் வந்து பாருங்க, இன்றளவும் பெரிய பெரிய கோயில்கள்ல, புராதன கோயில்கள்ல முக்கியமான விசேஷ தினங்கள்ல வெள்ளையான ரொம்ப கம்மியா தான் இருக்கு. உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சில எண்ணிக்கைகள்ல தான் இருக்கு. ஆக அதை வந்து கவர்மெண்ட் வந்து பராமரிக்கிறாங்க. இருந்தாலும் இப்போ வந்து பாருங்க, பலவிதமான கோயில்கள் இந்த முக்கியமான விசேஷங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா யானைக்கு அதீத சக்தி இருக்கு அப்படின்றதுனால தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இறைவனோட ஸ்வரூபத்தை யானை மேல உட்கார வச்சு கோயிலை சுத்தி வருவாங்க. அதையும் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி யானைக்கு அதி முக்கியமான விசேஷ தினங்கள்ல முழுசும் வந்து பாத்தீங்கன்னா விபூதி பூசி வெள்ளை யானையா அதை பாவிச்சு அவங்க வந்து வலம் கொண்டு வருவாங்க. அதாவது தெய்வ சுரூபத்தை வலம் வர வைப்பாங்க. தெய்வ சுரூபத்தை யானையினோட மேலே வச்சு வலம் வரும் அந்த கோயிலை. இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்யறது உண்டு. தெய்வ விக்கிரகம் வச்சு யானை வலம் வர வைப்பாங்க, இந்த மாதிரியும் செய்யறது உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்காகவும் அந்த மாதிரி தெய்வ சுற்று முடிஞ்ச பின்னாடி அந்த யானை மட்டும் தனியாக போய் ஆசீர்வாதம் பண்றதும் உண்டு. அந்த வெள்ளைக்கு வெண்மைக்கு அப்படி ஒரு தன்மை, இறைநிலை அப்படின்றது இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சாதா யானையும் முழுசும் வந்து விபூதி பூசி வெள்ளை யானையா அலங்காரம் பண்ணி அதை வெள்ளை யானையா பாவிச்சு இந்த மாதிரி விசேஷங்கள்ல நம்ம வந்து செய்யறாங்க இல்லைங்களா? சரி, அதுக்கும் மேல இப்ப இந்த யானையினோட தசை எந்த தசை பார்த்தா மாதிரி வைக்கணும் அப்படின்னா முதல்ல கிழக்கு, அதுக்கப்புறம் வடக்கு பார்த்தா மாதிரி யானை இருக்கணும். ஹால்லன்னா யானை தும்பிக்கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்கணும். இப்ப நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், அம்மா இந்த யானை ஒரு யானையா வைக்கலாமா இல்ல ரெண்டு யானையா வைக்கலாமா அப்படின்னு கேட்டா ஜோடியா வைக்கிறது உத்தமம் அப்படின்னு சொல்லாமா. ரெண்டு யானை தும்பிக்கை வச்சு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி கிழக்கு, இல்லை வடக்கு நோக்கி வைக்கிறது நம்மளுக்கு மகாலட்சுமி வாசம் அப்படின்றது நம்ம வீட்டுக்கு நிறைஞ்சு இருக்க அருள் பாலிக்குமா. இப்போ ஒன்றும் இல்லைம்மா, பழைய காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடுகளில் இன்றளவும் நம்ம பார்க்கலாம், தலைவாசலுக்கு மேலே கஜலட்சுமினோட உருவம் பொறிச்சிருப்பாங்க. மகாலட்சுமி ரெண்டு யானை கையை தூக்கி அவளை இது பண்ற மாதிரி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி நீர் சொரியிற மாதிரியும் இருக்கிறது, பூ சொரியிற மாதிரியும் இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு உருவத்தை வச்சிருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா அந்த யானை பிம்பத்துக்கான அதிர்ஷ்டம், பலம், ஞானம், தெய்வீக சக்தி, இறையருள், இறையாற்றல் அத்தனையும் நிறைஞ்சிருக்கும், நேர்மறை ஆற்றல் அத்தனையும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்றதுக்காக தான் அப்படி ஒரு பிம்பம் வச்சாங்க. இப்போ நம்ம அப்படிலாம் கட்டுறது இல்லை இல்லைங்களா? இப்போ நம்மளாம் வந்து ஃபுல்லும் கிரானைட் அது இதுன்னு போட்டு பயங்கரமாக கட்டுறோம். அந்த மாதிரி பழமையை நம்ம செய்யறதில்லை. ஆக இப்போ வந்து பாருங்க, யானையில கூட மார்பிள் யானை அப்படின்றது வந்துச்சு. பழைய காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி யானை வைப்பாங்க. அந்த வெள்ளி யானை நம்ம வந்து பணப்பெட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பணப்பெட்டியில வெள்ளி யானை வைப்பாங்க, அது ஜோடியா வைப்பாங்க. இப்போ வந்து பாருங்க, மார்பிள் யானை வந்துருச்சு, வைக்கலாம், நல்லது நல்லது தான், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த மார்பிள் யானை ஹாலில் வைக்கிறீங்க அப்படின்னா இப்படி வைக்கணும். அதே மாதிரி பிள்ளைங்களோட ரூம்ல வைக்கிறீங்க அப்படின்னா யானை குட்டியோட இருக்க மாதிரி, தாயும் சேயும் இருக்க மாதிரி வைக்கணும். இதுக்கு என்ன தாத்பரியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்க அம்மாவோட ஒன்றி இருக்கணும் அப்படின்ற நிலை பிள்ளைகளுக்கு ஏற்படும். ஒரு மனதுல வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வியர்டா இருக்காங்களே, தாமரையில இல்ல தண்ணி மாதிரி இருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாசம், நேசம், அன்பு, கருணை, தயா எல்லாமே தாய் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். பதிலுக்கு பிள்ளைங்க ஒரே ஒரு எள்ளளவும் நம்ம பெற்றோருக்கு கொடுக்கறது இல்லை இல்லைங்களா? காலம் அப்படி ஆயிப்போச்சு. ஆக இதை வந்து முன்பே வந்து யுதிஷ்டர் சொல்லியிருப்பாரு, ஒரு பெரிய கிணறுல இருந்து 7 கிணறு தண்ணி எடுத்து ஊத்துனா 7 கிணறும் நிறைஞ்சிடும். அந்த 7 கிணறுல இருந்து திருப்பி அந்த பெரிய கிணறுக்கு தண்ணி எடுத்து ஊற்றும் போது அந்த பெரிய கிணறு நிறையவே நிறையாது. அந்த கதை தான். அதாவது பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு அத்துணை பாசங்களும் கொடுக்கணும், ஆனா பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு எல்லளவும் பாசம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கலிபுருஷன் சொல்றதா அர்ஜுனனுக்கு யுதிஷ்டர் சொல்லுவார். இதுக்கு அர்த்தம் இதுதான் அப்படின்னு சொல்லுவார். கலிகாலத்துல இப்படிதான் இருக்கும் அப்படிம்பார். அந்த மாதிரி இப்ப அந்த பாசம் நேசம்லாம் கிடைக்கிறதே இல்லை பார்த்தீங்களா பெற்றவங்களுக்கு. அதனால அது ஓரளவுக்கு அதை வச்ச உடனே பிள்ளைங்க நம்ம மேல வந்து உயிரா இருப்பாங்க அப்படின்னு கிடையாது. ஓரளவுக்கு பெற்றோர்களோட ஒன்றி இருக்கணும், பெற்றோர்களுக்கு அனுசரணையா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் ஏற்படுமா. அந்த மாதிரி தாயும் சேயும் இருக்க ஒரு யானையை நம்ம பிள்ளைங்களோட ரூம்ல வைக்கிறது மூலியமா. பணப்பெட்டியில வைக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, ஒரு சின்ன மகாலட்சுமி போட்டோ வச்சு யானை பணிஞ்சு வணங்குற மாதிரி யானை அப்படின்றது வைக்கணும். பூஜை ரூம்ல வைக்கிறீங்க, உங்க இஷ்ட தெய்வம் இருக்கு, குலதெய்வம் இருக்கு, விக்கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த விக்கிரகத்துக்கு 2 யானை வந்து பாத்தீங்கன்னா இந்த பூ சொரியிற மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் நீர் சொருவது பூ சொரியறதுலாம் இருக்காது, ஆனால் தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி யானை வைக்கலாம். ஆக இந்த மாதிரி மார்பிள் யானைகள் அப்படின்றது அதிர்ஷ்டத்தையும் ஒரு எதிர்மறை ஆற்றல்களை போக்கக்கூடிய தன்மை உண்டு, அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு, நேர்மறை ஆற்றல்களை கொண்டு வரக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைம்மா, தாராளமாக வைக்கலாம்.